வணக்கம் அன்புற்றுக்கோள் நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கரும்பு தோட்டத்தில் சொட்டை நிரப்புற வேலை. அந்த சொட்டை நிரப்புறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் புழங்கி போச்சு, அதாவது தோட்டத்தில் தூறுகள் வந்து அதிக இடைவெளி விட்டு போச்சு அப்படின்னா மகசூல் குறைஞ்சி போயிடும். அதை அதை சரியாக நம்ம சீராக கொண்டுட்டு வந்தோம்னா தான் நம்மளுக்கு விளைச்சல் குறையாமல் இருக்கும். அப்போது அப்படியே நம்ம ஒவ்வொரு சீசனுக்கும் வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம அழிச்சிட்டு புதிய கரும்பே போட வேணுங்கிற அவசியமே இல்லை. இருக்கிற அதே ஒரு முறை செஞ்ச பயிரை தொடர்ந்து நம்ம பண்ணிட்டுலாம். அதுக்காக தான் இந்த வேலை நம்ம பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, இடைவெளி ஒரு மூணு அடிக்கும் அதிகம் போகிற இட இடங்களில் இது மாதிரி இடையில ரெண்டு தூருக்கு இடையில கொத்தி கொத்தி அந்த பெரிய தூராக இருக்கிற தூரிலேயே ஒரு கிளையை நம்ம வந்துட்டு ஆழப்பட கொத்தி வேரோட எடுத்து அந்த இடத்துல வச்சு மேலே உயரமாக தளைஞ்சு வந்திருக்கும்ல அந்த தோவைகளை கிள்ளிட்டு நம்ம வந்துட்டு அந்த இடங்களில் வச்சு முதல்ல சும்மா வச்சு மண்ணை தள்ளி விட்டுறலாம் வர மண்ணையே. அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சி அந்த பாய்ஞ்சதுக்கப்புறம் அந்த மண்ணை நல்லா முதிச்சு விடணும். இல்லைன்னா தண்ணிக்குள்ளேயும் வைக்கலாம். நமக்கு அது சௌகரியமாக இருக்குதுன்னா தண்ணிக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஈரம் இருக்கும்போது இந்த மாதிரி கொத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். வரப்புழுதியில் கொத்தி எடுத்துட்டு நம்ம கட்டைகளை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டு அடி உரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். டிஏபி போட்டு அது மேலே அந்த கட்டையை வச்சு அதுக்கப்புறம் அந்த தோகைகளை கிள்ளி விட்டுறோம். மண்ணை போட்டு லைட்டாக முடிச்சு வச்சிடுறோம். தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் கட்டாயம் அந்த இடத்துங்கள அந்த தூரை நல்லா சுற்றியும் மண்ணை வச்சு காலில் மிதிச்சு விட்டோ கையிலையோ அமுத்தி விட்டோம்னா அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். அப்போ தான் நல்லா வேர் பிடிச்சி தளைஞ்சு வரும். இல்லைன்னா காஞ்சி போயிடும். ஒரு ஏரியாவில் இருக்கிறத மொத்தமாகவே நம்ம கொத்தி எடுத்துட்டு அந்த இடத்துக்கு வேறு கரணைகள் புதுசாக கூட பதியம் போட்டுக்கலாம், நாற்று கூட வச்சுக்கலாம். நம்ம நாற்றை கொண்டுட்டு போய் இடையில நாற்றையோ கரணையோ போட்டோம்னா அந்த இடத்துல சரியாக தளைஞ்சு வராது, அது லேட் ஆகும். இந்த ரெண்டு சைடும் வர பயிர் அதை அமுத்திரும், நஞ்சு போயிடும். அதனால் வச்ச நம்ம வேலை வேஸ்ட்டாக போயிடும், பணம் விரயமாகும். இந்த மாதிரி தூர்கள் செலவும் குறைக்கணும்.
நமக்கு முட்டு
தொடர்ந்து இதே கரும்பை நம்ம எடுக்கணும்னா சொட்டை நிரப்புறது கண்டிப்பாக ஒவ்வொரு தடவையும் செஞ்சிட்டு இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு எந்த ஒரு இடத்துலையாவது ஒரு இடத்துல சொட்டை வந்தே தீரும். அதை நம்ம கவனிச்சுட்டு பார்த்துட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டைகள் சரியாக பெ பெருசாக பிளக்காமல், அதாவது தூர் வெடிப்பு அதிகம் இல்லாதனால சின்ன சின்னதாக நை நைன்னு வந்திருக்கிற கட்டைகள்லாம் அந்த தீ வச்சு எரிக்கும் போது கட்டைகள் வீணாயிரும். அதே போல் நம்ம சருகு ஓட்டினாலும் அதே போல் தான் அந்த சருகு ஓட்டுற மிஷின்லேயே கூட அடிபட்டு போயிடும். தூர் வந்து ஆழமாக வேர் இருக்காது. அதே போல் கிளைப்பு வராதனால அந்த கட்டைகள் தாய் கட்டையோடு இருந்ததுன்னா ஈஸியாக பெயர்ந்து போயிடும், ஈஸியாக எரிஞ்சு போயிடும், ஈஸியாக காஞ்சு போயிடும். அதனால தான் நம்ம அந்த ஒரு பத்து மாதம் கடந்து பதினோரு மாதத்துக்கு மேலே கரும்பு அறுவடை பண்ணோம்னா தான் சௌகரியமாக இருக்குது. இது போல் தான் தண்ணி விட்டு முதிச்சு விடணும். அதுதான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நம்ம வச்ச குழிகள் ம மறக்காமல் விடுபடாமல் அந்த இடத்துங்களில் நம்ம வந்துட்டு இப்படி தண்ணி விட்டுட்டு போய் இப்படி முதிச்சு விட்டோம்னா காத்தோட்டம் வேருக்கு போகாது. நல்லா தண்ணியோட மண்ணும் அந்த வச்சிருக்கிற தூரனுடைய வேரும் கலந்து இறுக பிடிச்சிக்கிச்சுன்னா வேர் புதுசாக அதுக்குள்ளே இறங்கி நமக்கு தளைஞ்சு வரும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த வேலையும் செய்கிற வேலை வேஸ்ட் ஆகக்கூடாது. செய்கிற வேலை முழுமையாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சால் தான் முழுமை பெறும். நம்ம பாட்டுக்கு ஏதோ சொன்னாங்க வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு உங்கள் பாட்டுக்கு வச்சு விட்டுட்டு தண்ணி விடாமல் அல்லது ஒரு நாள் கழிச்சோ அல்லது தண்ணி விட்டு நீங்கள் முதிச்சு விடாமையே விட்டுட்டீங்க அப்படின்னா காஞ்சி போயிடும், தளைஞ்சு வராது. அது சொன்னாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி இது ஒரு என் மேலே ஒரு அவப்பெயர் வரும். அதனால தான் நாம் திரும்ப திரும்ப சொன்னது தண்ணி விட்டு முதிச்சு விடணும். அதே மாதிரி கங்கு தண்ணி பக்கமாக தண்ணி விட்டுறணும். ஈரம் இருக்கிற அளவுக்கு ஒரு நாலு தண்ணியோ நீங்கள் கட்டினீங்கன்னா தான் நல்லா தளைஞ்சு வரும். இதையே ட்ரிப்பை போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது போல் ஒரு ரிசல்ட் கிடைக்காது. அதனால தான் நம்ம எனக்கு நான் இது இந்த வயல் கூட சொட்டு நீர் வயல் தான். ஆனால் நான் நடநீராக விட்டு தான் இப்போ இந்த கட்டைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறது காரணம் இதுதான். அவ்வளவு ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும்னா நம்மளுக்கு வந்து தண்ணி நல்லா ஈரம் இருந்தால்தான் அந்த இடத்துல கட்டைகள் நல்லா தளைஞ்சு வரும் அப்படிங்கிற பதிவை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தால் நம்ம ஆயிலுக்கும் அந்த கரும்பு தோட்டத்தை புதுசாக அழிச்சிட்டு போடணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி இருந்ததுன்னா இந்த கரும்பை சொட்டை நிரப்புறது மூலமாக அந்த கட்டைகள் தொடர்ந்து அது வந்துக்கிட்டே இருக்குங்கிறத மீண்டும் பதிவு செஞ்சுக்கிட்டு, அந்த புதுசாக நம்ம ஒரு ஏரியாவில் முழுசாக எடுத்துறோம் இல்லையா, அந்த இதுக்கு வந்து புதுசாக பார் ஓட்டி நம்ம கரும்பு போட்டுக்கலாம். ஒவ்வொரு கரும்பு அறுவடைக்கு அப்புறமும் இந்த கங்கு ஓட்டுறது, சொட்டை நிரப்புறது, திரும்ப கங்கு எடுத்து கட்டுறது, தண்ணி ஈரம் கரெக்டாக கொடுத்துட்டு வர்றது, உரம் நிர்வாகம் பண்ணுறது, களை நிர்வாகம் பண்ணுறது, இது ரொம்ப முக்கியம். இதன் மூலமாக நல்ல மகசூல் பெறலாம். நன்றி, வணக்கம்.